அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதம் ஐந்தாம் தேதிக்கு பிறகு கிரகநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கத்தை ஏற்படுத்துகிறதுங்க. அதிலும் பார்த்தோம் அப்படின்னா சூரியன் மற்றும் சுக்கிரன் அறுபது டிகிரியில வந்து பயணிக்க போகிறாங்க. இந்த கிரக சேர்க்கை அப்படிங்கிறது வந்து அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் வந்து தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது வந்து மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெற போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தான் நாம் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரகநிலை கிரக மாற்றத்தின் அடிப்படையாக வச்சு பார்த்தோம் அப்படின்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டமாகவே பெரும்பாலும் அமையப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய கனவுகள் ஆசைகள் ஒன்றன் பின் ஒன்றாக நிறைவேற காண்பீங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் தங்களுடைய தேவைகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும். அதே மாதிரி தேவைக்கு ஏற்ப பண வருவாயும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் திடீர் அதிர்ஷ்டம் தங்களுக்கு கை கொடுக்க ஆரம்பிக்கும். தங்களுடைய உத்தியோகத்தில் எதிர்பார்த்த பலதரப்பட்ட விஷயங்கள் தங்களுக்கு சாதகமாக முடியவும் வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா சின்ன சின்ன விஷயங்கள்லையும் பெரிய அளவில் மாற்றத்தை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதனால் எதற்கும் நீங்கள் தயாராக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் மற்றொரு புறம் ஆரோக்கிய விஷயம் அப்படின்னு வரும் பொழுது கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். ஏன்னா ஆரோக்கியத்தில் பார்த்தோம் அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது பருவகால நோய்கள் தொந்தரவு பண்ணலாம், இல்லை நெடுநாளைய நோய் இல்லை பழைய நோய் உங்களை தொந்தரவு பண்ணலாம். அதனால் கொஞ்சம் ஆரோக்கியத்தில் வந்து அதீத கவனத்தோடு இருக்க பாருங்க. ஆரோக்கிய விஷயத்தில் எக்காரணத்தை கொண்டும் அலட்சியத்தோடு இருக்க வேண்டாம். அதே மாதிரி பயணங்களை மேற்கொள்கிறீர்கள், குடும்ப விஷயமாகவோ வியாபாரம் ரீதியாகவோ இல்லை உங்களுடைய வந்து தொழிலோ இல்லை உத்தியோகம் சம்மந்தப்பட்டோ நீங்கள் வந்து பயணங்கள் மேற்கொள்கிறீர்கள் அப்படின்னா அந்த பயணங்கள் தங்களுக்கு சாதகமாக முடிய வாய்ப்புகள் இருக்குது. இருப்பினும் ஒரு சிறு சிக்கல்கள் உருவாகலாம். பயணங்களின் போது தடங்கள் ஏற்படலாம். இல்லாட்டினா ஒரு சிக்கல் உருவாகும், இல்லைன்னா ஒரு சிறு தாமதம் ஏற்படும். இந்த விஷயங்கள் கடந்து தான் நீங்கள் அந்த பயணங்களில் வெற்றியையும் செல்லக்கூடிய விஷயங்கள் தங்களுக்கு சாதகமாகவும் முடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் நிதானித்து செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்கள். அதே சமயம் வந்து வண்டி வாகனங்களை ஓட்டுறீங்க அப்படின்னும் போது அதில் கொஞ்சம் கவனத்தோடு சாலை விதிமுறைகளை பின்பற்றி இருக்கிறது நல்லது. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இரத்த காயம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு பலருக்கும் இருக்குது. அதனால் கொஞ்சம் உஷாராக இருந்து கொள்ளுங்க. இந்த விஷயத்தில் அலட்சியமாக இருக்க வேண்டாம். அதே மாதிரி திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏற்றத்தாழ்வோடு இருக்கும். சுபகாரியங்களில் நீடித்த தடை தாமதங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிடும். சுமூகமான பேச்சு எட்டும் அப்படின்னு சொல்லலாம். அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் ஈடுபட்டீங்க அப்படின்னா நற்பலன்களை எதிர்பார்க்கலாம். நீங்கள் திருமணமாகாதவராக இருக்கக்கூடிய பட்சத்தில் தங்களுக்கு விரைவில் வந்து நல்ல திருமண வரன் அமைவதற்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். காதல் வந்து கைகூடும். சிலருக்கு காதல் திருமணத்தில் முடிவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்க பெறுகிறது. அதே மாதிரி உத்தியோகம் ரீதியாக எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகள் தங்களுக்கு ஏற்ற தாழ்வு கொடுக்கும். சில நேரங்களில் பிரச்சனையும் கொடுக்கும். அதனால் எடுக்கக்கூடிய முடிவை தீர ஆலோசித்து நன்கு ஆராய்ந்து நீங்கள் முடிவை எடுக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது புதிதாக எந்தவித முதலீடும் செய்யாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி எதிர்பார்த்ததை விட அதிக அளவு பணவரவு ஏற்படணும் அப்படின்னா கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி மற்றொரு புறம் கடன் சுமை குறைவதற்குரிய வாய்ப்புகளும் தங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. வருமானத்தை அதிகரிக்கிறதுல மேற்கொள்ளக்கூடிய தங்களுடைய முயற்சிகள் வெற்றியை தரும் அப்படின்னும் சொல்லலாம். மேலும் பார்த்தோன்னா பயணங்களால் அலைச்சல்கள் உண்டாகுங்க. கணவன் மனைவிக்கு இடையில ஒற்றுமையும் அதிகரிக்கலாம். மன தைரியம் அதிகரித்து காணப்படும். சுபகாரிய முயற்சிகள் வெற்றியை தரும். குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. வேலையை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு சாதகமான சூழ்நிலை நிலவும் அப்படின்னு சொல்லலாம். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. வேலையில் இருக்கிறவங்க அவர்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வோ இடமாற்றமோ ஏற்பட கடின உழைப்பிற்கு ஏற்ற ஆதாயம் கிடைக்கலாம். அப்படி இல்லைன்னா சிறிது கால தாமதமும் ஆகலாம். அதனால பொறுத்திருக்க பாருங்க. தொழில் அப்படின்னு வரும்பொழுது எதிர்பார்த்ததை விட அதிக லாபம் கிடைக்க கடினமாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கும். தொழில் ரீதியாக மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே தோல்வியில முடியும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. அதே சமயம் சில பல ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால எதிர்பார்ப்பை குறைத்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே சமயம் பணவரவு நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இருந்தாலும் பண வரவு வர்றதுல வந்து சிறிது தாமதத்திற்கு பிறகு உங்களுடைய கைக்கு வந்து சேரும். அதிலும் பார்த்தோன்னா வரவை விட செலவுகள் அப்படிங்கிறது சற்று அதிகமாகவே இருக்கும். அப்படிங்கிறதுனால பட்ஜெட் போட்டு திட்டமிட்டு செலவுகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. கணவன் மனைவிக்கு இடையில ஒற்றுமையும் அதிகரிக்கலாம். காதல் திருமணம் கைகூடும். தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. எதிர்பாராத திருப்பங்கள் உண்டாகவும் செய்யுங்க. வீண் பிரச்சனைகளை தவிர்ப்பது, வேலையில கவனத்தை செலுத்துவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே மாதிரி தொழிலை முன்னேற்றுவதற்காக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளில் சற்று கவனத்தோடு செயல்பட பாருங்க. உங்களுடைய கடும் முயற்சிகள் சிறு சிரமத்திற்கு பிறகு வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்பட்டாலும் தேவையில்லாத செலவுகளும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கவனத்துடன் செயல்பட பாருங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க பாருங்க. கணவன் மனைவிக்கு இடையில சண்டை சச்சரவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நன்மையை தரும். அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. ஒரு சிலருக்கு புதிய வீடு வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். பலருக்கும் நல்ல வாய்ப்புகள் ஏற்படும். சரியா பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்தை நோக்கிய பயணத்துல நீங்க சிறந்து விளங்குவீங்க அப்படின்னும் சொல்லலாம். வீட்டு தேவைகளை கொஞ்சம் கொஞ்சமாக பூர்த்தி செய்வீங்க. இருப்பினும் முன் கோபத்தை தவிர்ப்பது ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லணும். வேலையை திறம்பட பொறுமையுடன் செய்யறதன் மூலமாக நல்ல முன்னேற்றமான காலநிலை உங்களுக்கு உண்டாகுங்க. அதே மாதிரி தொழிலில் முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு முன்பாக தீர ஆலோசித்து எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவு பணவரவு ஏற்படலாம். ஒரு சிலருக்கு எதிர்பாராத பணவரவு ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் உண்டாகும் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனாலும் வீண் விரயங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கணவன் மனைவிக்கு இடையில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நன்மையை தரும். உடல் ஆரோக்கியத்துல சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்களாம் வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. வேலையை பொறுத்த வரைக்கும் மறைமுக எதிரிகளால பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். அதனால கவனமா இருக்க பாருங்க. வேலை தொடர்பாக வெளியூர் பயணங்களை மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலையும் உண்டாகலாம். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைப்பதற்கு கடினமாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுங்க. அதே மாதிரி தொழிலில் நல்ல முன்னேற்றம் உருவாகவும் வாய்ப்புகள் அமையப்பெறும். இருப்பினும் மற்றொரு புறம் பார்த்தோன்னா சவாலான காலகட்டமாக இருக்கும். ஒரு சில விஷயங்களில் நிறைய சவால்களை நீங்கள் எதிர்க்க எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். சில விஷயங்களை போராடி ஜெயிக்க வேண்டியதாக இருக்கும். இருப்பினும் நன்மை என்னவோ தங்களுக்கு தான் அப்படிங்கிறத மறந்துவிட வேண்டாம். அதே மாதிரி எதிர்பார்த்த அளவிற்கு பார்த்தோம் அப்படின்னா பணவரவு ஏற்பட்டாலும் நிகரான செலவினங்கள் தங்களை மற்றொரு புறம் வாட்டி வதைக்கவும் செய்யலாம். அப்படிங்கிறதுனால பொருளாதார ரீதியாக கொஞ்சம் நீங்கள் கவனத்தோடு இருக்க பாருங்க. அதே மாதிரி பலருக்கும் பார்க்கும்போது வரவை விட செலவு சற்று அதிகமாகவும் இருக்கலாம். அதனால் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் கூட தங்களுக்கு உண்டாக பெறலாம். அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனத்தோடு இருக்க பாருங்க. நினைச்ச காரியத்தை செய்து முடிப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்க பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி குடும்ப உறுப்பினர்களிடம் கொஞ்சம் அனுசரித்து செல்வதன் மூலமாக மகிழ்ச்சியை நிலைநிறுத்தி கொள்ளவும் முடியுங்க. வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை சற்று அதிகரித்து காணப்படும். அப்படிங்கிறதுனால வேலையில் கண்ணும் கருத்துமாய் இருங்க. திட்டமிட்டு பணிகளை பணியாற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வேலையில் கவனத்தை செலுத்துவதன் மூலமாக உயர் அதிகாரிகளிடமிருந்து பாராட்டையும் சலுகைகளையும் பெற முடியும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. இந்த காலகட்டத்தில் விவேகத்துடன் செயலாற்ற வேண்டியதாகவும் இருக்கப்பெறலாம். அதே மாதிரி உங்களுடைய புத்திசாலித்தனம், திறமை இது ரெண்டுமே வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இன்றைய காலகட்டம் அமையப்பெற போகிறது அப்படின்னு நான் சொல்லணும்.